இந்த ஃபோட்டோ வந்து எல்லாரும் பார்த்துருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் dhanush, pradeep ranganathan.
ஆமா.
இதை கேட்டாலே முதல்ல வந்து நிறைய பேர் கடுப்பாகும்.
ஆ.
ஏன்னா சூப்பர் ஸ்டார் எங்கே இருக்காரு, அவரு கூட போயிட்டு தனுஷை வந்து சூப்பர் ஸ்டாரோட கம்பேர் பண்ணுறதே நிறைய பேரால் இன்னை வரையும் ஏற்றுக்க முடியல. பிரதீப் ரங்கநாதனையும் அந்த வரிசையில் வைக்கிறாங்க. ஆனால் என்னன்னா பிரச்சனை வந்து வெளியிலேருந்து யாரும் கம்பேர் பண்ணல, அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் தன்னை வந்து அப்படி நினச்சிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறாரு, அவர் சொன்னால் லட்சக்கணக்கான பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவருடைய கெரியர் பற்றி எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலேயே அவர் கஷ்டப்பட்டு வந்தவர், அவரை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி லைஃப்பில் மேலே வரணும்னு நினைப்பாங்க. அவர் ஸ்கின் டோனோ இல்லை நம்ம எங்கேருந்து வரோன்றதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நம்ம நல்லா உழைச்சா, நம்ம சரியான கண்டென்ட்டை சூஸ் பண்ணால் ஒரு பெரிய ஸ்டாராக வரலான்றதை அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார். தனுஷ் இன்னைக்கு வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டடு ஒரு ஒரு ஆக்டர்னு சொல்லலாம், சந்தேகமே கிடையாது. எந்த ஒரு ரோல் கொடுத்தாலும் அதை பின்னி பெடல் எடுக்கக்கூடிய ஒருத்தர், மல்டி டேலண்டட். ஆனால் உடனே அதை வந்து ரஜினியோட கம்பேர் பண்ணுறதை ஏற்றுக்கவே முடியல. சரி, pradeep ranganathan அவர் பண்ண ரெண்டு படங்கள், ஒரு ஹீரோவாக பண்ண லவ் டுடேவாக இருக்கட்டும், இல்லை லாஸ்ட்டாக பண்ண டிராகனாக இருக்கட்டும், ஒரு பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டது, வசூல் சாதனை படைச்சது, பண்ணது, அதெல்லாமே ரைட்டு, அதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஹண்ட்ரட் க்ரோஸ் அளவுக்கு
ஆனால் வந்து அதே மாதிரி ஆடியோ லான்ச்சில் போய் பேசணும்னு நினைக்கிறது, அந்த வாய் முத கொண்டு இந்த போட்டோ பார்க்கும்போது எனக்கு அதுதான், எப்பா நீங்க காப்பி அடிங்க பரவாயில்ல, வாய் முத கொண்டு அந்த மாதிரி போகணுமா? அவருக்கு நேச்சுரலா பேசும்போது அவருடைய பாடி லாங்குவேஜ் இல்லை அது இயல்பா இருக்குன்னு வைங்களேன். அது மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் பேசும்போது ரஜினி மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னு சொல்லி லைட்டா அந்த பண்ணுவாங்க.
பேசுவாங்க.
அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குல்ல. தனுஷுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, பிரதீப் ரங்கநாதனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணிட்டு போனாலே போதும். இன்னொருத்தரா மாறணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க இன்னொன்று கவனிச்சீங்கன்னா ரஜினி மாதிரியே இருக்கிற நிறைய பேர் நீங்க பார்க்கலாம். இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து ரஜினி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு அது மாதிரி லுக் லைக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள.
ம்.
ரஜினி மாதிரியே இருப்பவர்கள் ரஜினி ஆகவே முடியாது. அது ஒரு ரஜினி தான். அந்த மாதிரி தான் வந்து ஒரு தனுஷ், ஒரு pradeep ranganathan தான்.
ஆமா.
இந்த போட்டோ வந்து நிறைய பேர் வந்து ட்ரால் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு இதை பார்த்த உடனே இதான் தோணுச்சு. நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆமா சார். நெறைய ஆரம்ப கட்டத்துல இருந்தே வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அதுவும் பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் அந்த பாட்டு ஊரும் பிளட்டும்னு ஒரு பாட்டு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்துச்சு. அதுல வந்து அவர் பண்ணக்கூடிய ஸ்டைல் விஷயங்கள் எல்லாமே வந்து ரஜினி அவர்கள் எப்படி வந்து ஒரு ஷ ஷர்ட் ஃபிளிப் பண்ணுவாரு. அதே மாதிரி அ சிகரெட்ட வந்து பிடிக்கிறதா இருக்கட்டும், இவரு கொடைய பிடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரஜினி அவர்கள் மாதிரியே பண்றாங்க அப்படின்றது தெரியுது வெளிப்படையாவே. நீங்க சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்ல வந்து இப்போ குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லி விஜய் பேசுவாரு. இவர் ஒரு கதை சொல்லுவாரு. அ ரஜினி அவர்கள் சொல்லக்கூடிய கதை. அது எல்லாமே வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கும். என்ன பேச போறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. இப்போ தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நடிகரா அவரை கன்சிடர் பண்றதுக்கே ரொம்ப காலம் எடுத்தது. அவள ஆரம்ப கட்டத்துல அவ்வளவு விமர்சனங்களை முன் வச்சு இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கு டிசர்விங்காவும் இருக்கிறாரு. அவ்வளவு உழைப்பு அவர் போட்டிருக்கிறாரு. சோ டக்குன்னு ஆனா ரஜினி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் வந்து ஒரு ஜெர்க் ஆகுது. அதாவது சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது.
பொதுவாவே ரஜினி அவர்களை வந்து பார்த்துட்டு அவங்க அளவுக்கு நாங்களும் வரோம், நாங்களும் அவங்கள மாதிரியே பண்றோம்னா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. சோ இப்போ ஃப- அவருடைய ஃபேன் ஃபாலோயிங்ல சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு. பல பேர் வந்து அவருடைய ஃபேன்ஸா சொல்றாங்க. இப்ப பாபி சிம்ஹாலாம் பிடிச்ச வில்லன் ரஜினி சார் தான், பிடிச்ச ஹீரோ ரஜினி சார் தான், அந்த மாதிரி பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எல்லாருமே அவங்களுக்கான ஸ்டைல் வச்சிருக்காங்க. ஆனா தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அஹ், படங்கள்லயும் சரி அவர் மாதிரியே அவருடைய படங்களே வந்து திருப்பி பண்ணார் இல்லையா?
படிக்காதவன், மாப்பிள்ளை,
படிக்காதவன், மாப்பிள்ளை, அந்த மாதிரி அவருடைய படங்களே வந்து பண்ணாரு. சோ அவருடைய வழியிலே வரணும் அப்படின்றதுலதான் வந்து இந்த மாதிரி அவங்கள பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிக்கிறாங்களோன்னு ஒரு இது இருக்கு. பிரதீப் ரங்கநாதனை பொறுத்த வரைக்கும் லுக்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து அவரை கமெண்ட் பண்ணாங்க, உங்க உங்களை பார்த்தா ஹீரோ மெட்டீரியல், நீங்க எல்லாம் ஹீரோ மெட்டீரியலா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை வந்து அவர் ஏத்துக்க வச்சது அப்படின்றது ஒரு ஒரு பெரிய வெற்றி தான், அதை யாரும் மறுக்கல. ஆனா டக்குன்னு இந்த ஸ்டைல் எல்லாம் வந்து பாக்குறப்போ அவர் மாதிரி ரெப்ளிகேட் பண்றாங்கன்றது அஹ் நான் அதை எப்படி பாக்குறேன்னா, சூப்பர் ஸ்டார் வழியில வராங்க, அதுக்காக சூப்பர் ஸ்டார் ஆயிர முடியாது. ஆனா சூப்பர் ஸ்டார் வந்து அந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஷியல் பர்சனா இருக்கிறாரு. அடுத்த வர்ற சினிமாவில கூட நான் என்ன மாதிரி தான்டா பார்த்து வரணும், நான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிராண்ட், பெரிய மாஸ், அத மாதிரிதான் நீங்க அடுத்த வரக்கூடிய ஹீரோஸ் கூட என்ன மாதிரி வராங்க, என்ன மாதிரியே தான் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்தை நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றது வந்து அவருக்கு இன்னும் ஒரு பெரிய பூஸ்டிங் அப்பா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கலாம், யாரா இருந்தாலும் இதை ஏத்துப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு ஃபார்முலா, ரஜினிகாந்த் வந்து ஒரு சாதாரண ஆள் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்னு ஒரு ரூட் போட்டு வச்சுட்டாரு, ஒரு ஃபார்முலாவை கிரியேட் பண்ணிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்த எல்லா நடிகர்களும் விஜய் தொடங்கி தனுஷ், நீங்க pradeep ranganathan, சிவகார்த்திகேயன், நீங்க யாரை சொன்னாலும் ரஜினியோட தாக்கம் இல்லாம வரவே முடியாது. ஒரு கமர்ஷியல் ஹீரோனா இப்படிதான் இருக்கணும், அவர் இந்த மாதிரி சாங் இப்படி காமெடி பண்ணணும், இப்படி ஃபைட் பண்ணணும், இந்த மாதிரி தன்னை பப்ளிக்ல வச்சுக்கணும்னு ஒரு அவருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, அதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணி அந்த வழியில வரலாமே தவிர அவரு ஆயிர முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம். அது அதுக்கான டவுட் இதுதான்.
அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பிரதீப் ரங்கநாதனும் வந்து அவரை யூனிக்கா நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இப்ப டியூட்னு ஒரு படம் வருது, இப்ப நமக்கு தீபாவளின்னு பார்த்தா, இப்ப நான் நைன்டிஸ் கிட், எனக்கெல்லாம் வந்து விஜய் அஜித் படங்கள் இல்ல ரஜினி கமல் படங்கள் தான் தீபாவளி ஒரு ஃபெஸ்டிவலா இருக்கும், இல்ல சூர்யா படம், இல்ல அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டரா பார்த்தா சிவகார்த்திகேயன் வரையும் வந்துட்டோன்னு வைங்களேன். ஆனா இந்த தீபாவளி ரொம்ப புதுசா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் துருவ் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஹரிஷ் கல்யாண், pradeep ranganathan.
dude ஹரிஷ் கல்யாண், யங்ஸ்டர்ஸா வந்து
இப்போ வந்து யங்ஸ்டர்ஸா இருக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம போறோம். பட் அவங்களையும் நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். நீங்க சொன்ன மாதிரி அவரோட லுக்குன்றது ஒரு சராசரி இளைஞன். நான் எனக்கே வந்து லைவா பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த லவ் டுடே ப்ரமோஷன்ஸ்க்காக இங்க ரேடியோ மிர்ச்சிக்கு வராரு. நம்ம ஆஃபீஸுக்கு மேலே வரும்போது அவர் கார்ல இறங்கி சாதாரணமா நடந்து போறாரு, லிஃப்ட்ல ஏறி அவரே போறாரு, கூட யாரும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி நான் பார்த்த ஒரு கேரக்டர் கட் பண்ணி இப்படி வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய வசூல் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவா இருக்காரு, அவர் படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கு, ஒரே நாள்லயே அவர் படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுற அளவுக்கு அவருக்கு ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணிட்டாரு. அது வந்து உண்மையிலேயே அந்த இண்டிவிஜுவலுக்கான ஒரு டேலண்ட் அவருடைய கெப்பாசிட்டியில வந்ததுதான். அதை வந்து யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது. ஆனா இமீடியட்டா இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆடியோ லான்ச் நடத்துறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன்னு சொல்றது தான் ஏத்துக்கவே முடியல, ரொம்ப கிரிஞ்சா இருக்கு.
அதான் சார், அதுவும் ஆடியோ லான்ச்ச பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஸ்டோரி சொல்றேன்றது இது இட்லி கடையில இட்லி கடைக்கு முன்னாடி இருந்தே வந்து த- தனுஷ் அவர்களுடைய ஆடியோ லான்ச் வந்து பெரிய விமர்சன பொருளா தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ட்ரோல் தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாங்க படத்தை கூட பாத்துறோம், ஆடியோ லான்ச்னு சொல்லி நிறைய டிராமா பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வந்து அதிகமா பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ டியூட்லயுமே வந்து இவர் பாடினது ஜென்சியை வந்து இவ ஜென்சி கிட்ஸை வந்து ரொம்பவே பிடிக்கிற மாதிரியான ஒரு அந்த ஒரு ஜானர்ல தான், அந்த ஒரு வழியில தான் வந்து pradeep ranganathan வந்து போயிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் அவருடைய படங்களை பார்க்கக்கூடியவர்களுடைய கருத்தா இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அப்படிதான் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கிட்ஸுக்கு இப்ப இருக்கக்கூடிய லவ் லைஃப், இப்ப இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றத வந்து அவர் பிரதிபலிக்கிறாரு. அதே மாதிரிதான் டிராகன்லயும் அது வே- அஹ் வேற ஒருத்தருடைய கதையா இருந்தாலும் அவர் நடிச்ச விதம், அவர் எப்படி கவர் பண்ணும், அந்த மாதிரி டாக்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. சோ அதை வந்து பண்ணணும்னு சொல்லி ஆடியோ லான்ச்ல வந்து ஜென்சி எல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி அந்த பாடின விஷயம் இப்போ அதுவே ட்ரோல் ஆயிருக்கு அப்படின்னு தான் பாக்கணும். ஏன்னா அதை பாடினதை நீங்களும் கண்டிப்பா பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுல அந்த சாய் அபயங்கர் அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அதுவுமே அவ்வளோ ஒன்றும் ரசிக்கிற மாதிரி இல்லையே.
ம். இல்லையா?
அனிருத் அனிருத் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆஹ் ஆமா.
அவர் வந்து அந்த ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறது, அந்த ஆடியன்ஸை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறது ஓகே.
ம்.
சாய் அபயங்கரையும் ஒரு பெரிய டேலண்டாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அவருடைய லைன் அப்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஹிடன் டேலண்ட் தான்.
ஃபுல்லாவே வந்து பெரிய ஆக்டர்ஸோட படங்கள் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ண உடனே ரெண்டு மூணு பாட்டு ஹிட் ஆனதுக்கு அப்புறமே பெரிய ஆக்டர்ஸோட படங்கள் தான் பண்றாரு.
ஆமாம், ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் என்னமோ எனக்கு கனெக்ட் ஆகலை. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ஓகே.
எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே அனிருத்தை வந்து ரிப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஒரு லோ பட்ஜெட் அனிருத் மாதிரி தெரிகிறாரு.
ரிப்ளிகேட் பண்றாரு. ஓகே.
இவங்க எல்லாம் வந்து அந்த லோ பட்ஜெட் ரஜினியா இல்லை லோ பட்ஜெட் விஜயா மாற நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு விஷயம் இவங்களுக்குள்ளேயே வந்துருச்சுன்னு எனக்கு தோணுச்சு.
ஆ. ஓகே. இப்போ சாய் அபியங்கராச்சும் அவர் சிங்கருன்றப்போ அவர் அந்த கான்ஃபிடன்ஸ்ல பாடுறாரு. நீங்க சொன்ன மாதிரி அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஹிட் அப்படின்றது அனிருத் மாதிரியோ இல்ல யுவன் சங்கர் ராஜா அந்த மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸ்க்கான அந்த வைப் வந்து அங்க கிரியேட் ஆச்சான்னு கேட்டா அந்த ஒரு ஆரா அங்க பில்ட் ஆச்சான்னா அது இல்ல, அதை ஒத்துக்கலாம். ஆனா அவர் சிங்கர் சோ பாடிட்டாரு. pradeep ranganathan நானும் பாடுறேன்னு சொல்லிட்டு பாடின உடனே அது வந்து ஒரு பயங்கரமா ட்ரோல் பண்ணி என்னடா இவரு இப்படி பாடிட்டாரு அப்படின்ற மாதிரி ஆகிருச்சு. இப்போ எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு இன்டர்வியூல பாடினது வந்து அது ஒரு மாதிரி காமெடியா அதை வந்து வரவேற்றாங்க.
ஆமாம்,
நல்லா இருக்கு எஸ் ஜே சூர்யா, எங்களுக்கு இந்த மாதிரியான எஸ் ஜே சூர்யா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு டிரெக்டரா பார்த்தோம், அப்புறம் ஒரு ஆக்டரா பார்த்தோம், இப்போ இந்த மாதிரி ஜாலியாவும் பேசுறாரு, அவருடைய பேச்சு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி மாறிச்சு. ஆனா இது வந்து அப்படி இல்ல. இவர் பாடினதை வந்து நிறைய பேர் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இப்படி பாடுறாரு, இதுக்கு கான்பிடன்ஸ்னால ஒரு கான்பிடன்ஸ்ன்றது எவ்வளவு முக்கியம். டிராகன் படத்துல வந்து டிராகனும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாத்துலயும் லவ் டுடேலயுமே வந்து அவரு நான் என்ன என்ன வேணா சொல்லுங்க, லுக்ஸை வச்சு நீங்க என்ன டிட்டர்மைன் பண்ணாலும் நான் வந்து எனக்கு தெரியும், நான் ஒரு ஹீரோவா நடிக்க முடியும், என்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியும், உங்களை ஏத்துக்க வைக்க முடியும்ன்ற அந்த கான்பிடன்ஸ்ல அவர் பண்ணாரு. அது மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. இது கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ்ல போய் இந்த மாதிரி பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது அந்த பாட்டெல்லாம்.
ப்ரொமோஷன்ஸ்லேயும் ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பண்ணுறாரு. அதையும் நம்ம சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம், ம், ம்.
அதாவது இப்போ ஒரு படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி ஆடியன்ஸ்ட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்றதும் பிரதீப் ரங்கநாதனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதில் சில இடங்கள்ல நம்ம இப்போ பேசிட்டு இருக்க மாதிரி அந்த ஒரு ஓவர் டூ பண்ணிடுறாங்க இல்லையா. தெலுங்கு ப்ரொமோஷன்ஸ் நான் பார்த்தேன். அப்புறம் ஏதோ ஒரு ஒரு கிளிப் ஒன்று வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த படத்தோடைய ஃபீமேல் லீடுன்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து அந்த முடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து க்யூட்டாக பண்ணுறேன்னு நினச்சி ஒரு மாதிரி பண்ணுவார். ஆனால் அவங்களே அதை கலாய்க்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
க்யூட்டாக பண்ணுறியா, க்யூட்டாலாம் இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு முகம் சுளிக்கிற மாதிரி சில விஷயம் மாறிடும்.
ஆ, ட்ரெய்லர்ல வந்திருக்கு.
அதை அப்படியே அங்கே லைவாக நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரீக்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பண்ணும்போது பார்த்தா அது என்னமோ ஒரு மாதிரி தான் இருந்துச்சே தவிர பெருசாக நமக்கு அது கனெக்ட் ஆகலை.
ஓகே ஓகே ஓகே. ஆ. ஓகே. அதாவது ட்ரெய்லர்ல பண்ணதை நாங்க பண்ணி அந்த மாதிரி ப்ரமோஷன்ஸை தான் சார் இப்போ இந்த வரக்கூடிய படங்கள் எல்லாமே ப்ரமோஷன்ஸ் மூலமா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அதனால வந்து போடக்கூடிய எஃபர்ட்ஸ் வந்து ஒரு சில இடங்கள்ல ஒர்க் ஆகுது, ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி அவங்களுக்கே அது சறுக்கி விட்டுருது அப்படின்னு தான் தெரியுது. ஸோ pradeep ranganathanஉடைய dude வருது, பைசன், அதே மாதிரி ஹரிஷ் கல்யாணோடைய படம். ஹரிஷ் கல்யாணோடைய படத்துக்கு வந்து எல்லாமே ரொம்ப சட்டிலா தான் ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு, பெரிய அளவு தெரியல.
எனக்கு வந்து ஹரிஷ் கல்யாண் படம் மேலே தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா நான் லப்பர் பந்து பார்த்தேன் நான் லாஸ்ட்டாக.
ஆமா. ஆ.
இந்த மூணு பேரில் பார்க்கும்போது ஹரிஷ் கல்யாண் படம் லப்பர் பந்து அதில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்ததுனால எனக்கு வந்து டீசல் எப்படி இருக்கும், அவரோட கதை தேர்வு நல்லா இருக்கும்னு ஒரு கான்ஃபிடென்ட். ஏன்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு படமும் ஏதோ அவருக்கு பார்க்கிங்கும் ஹிட் இல்லையா, அவர் சூஸ் பண்ணுற அந்த கதை நல்லா இருக்கும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டு.
ஓ, ஹிட்டு, நான் பயங்கரமான ஹிட்.
பைசன் அதுக்கு அடுத்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பைசனை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜோட ரோல் அதுதான் நான் எதிர்பார்க்கறது. ஏன்னா அவருடைய முந்தைய படங்கள் எல்லாமே சொசைட்டியில் வந்து ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணிச்சு, ஸ்டோரி டெல்லிங் அவருக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கும்.
ஆமா,
அதனால பைசன் எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பு.
மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத கதை என்ன கதை அப்படின்ற மாதிரி அவர் வந்து நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் இப்படிதான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய படம் என்ன விமர்சனங்கள் வந்தாலும் அதுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. துருவ விக்ரம் அவருடைய ப-, மூணு வருஷத்தை வந்து இந்த படத்துக்காக கொடுத்துருக்கிறாருன்றப்போ எவ்வளவு அந்த கதை பிடிச்சிருந்தா அதை சரின்னு அதுக்கு ஒத்திருப்பாங்க. அந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் விடையா அந்த படம் பார்க்கும்போது அது ஜஸ்டிஃபை பண்ணுதா இல்லை எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி டியூடுக்குமே வந்து ஒரு ட்ரெண்டியா இப்ப இருக்கக்கூடிய இளைஞரை கவர் பண்ற வகையில தான் டியூடும் இருக்கு. ஸோ அதுவுமே மூணு படங்களுக்குமே பெரிய அளவுல வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு தான் இந்த தீபாவளியை பொறுத்த வரைக்கும் மூணு படங்கள் வருது. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லை அப்படின்னு தெரியுது.
கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க இந்த Pradeep ranganathanஉடைய ஆடியோ லான்ச்சு. அவர் ஹீரோவாக பிடிக்குது. ஆனால் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ்க்கு வரும்போதோ இல்லை சோஷியல் மீடியாவில் தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அடுத்த ரஜினியா இல்லை அடுத்த விஜயாலாம் ப்ரொமோட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.